ஏ காய்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் வீடியோ. இனி நம்ம பார்த்தீங்கன்னா டோரிமோனோட ஒரு ரேர் எபிசோட பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் வரீங்கன்னா மறந்தாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் நம்ம நோபிட்டா காட்டுறாங்க. நம்ம நோபிட்டா என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வெதர் ரொம்ப நல்லா இருக்கு டோரிமான், நீங்கள் வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி நோபிட்டா சொல்லுவான். அப்புறம் நம்ம டோரிமனை வந்து பார்ப்பான். ஸோ அப்புறம் வந்து யாரோ பெல் அடிக்கிறாங்க, யார் பாது அப்படிங்கிற மாதிரி இவங்களும் கேட்பாங்க. ஸோ அப்புறம் நம்ம டோரிமன் வந்து எனக்கு ஏதோ இப்போ தப்பாக நடக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம டோரிமன் சொல்லுவான். ஸோ யாருன்னு பார்த்தா நம்மளோட ஜிஎன் டக்குன்னு உள்ளே வந்துடான். ஏ எப்படி இல்லை இருக்கீங்க அப்படின்ட்டு நம்மளோட ஜிஎன் வரான். ஸோ அப்புறம் உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி எடுத்துன்னு வந்திருக்கேனே, கவனிங்க கவனிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட டோரிமானும் நோபிட்டா கேட்பாங்க. ஸோ பாச்சி அப்படின்னா ஒரு போஸ்டர் காட்டி இன்னைக்கு டின்னர் ஷோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அடப்பாவி, டின்னர் ஷோவாடா, ஒரு நல்ல நியூஸ் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் ஆச்சரியப்படுவாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்தி அப்படின்னா ஜியனோட டின்னர் பயங்கர கேவலமாக இருக்கும். ஸோ இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்புறம் பார்த்தி அப்படின்னா ஜியன் வந்து ஒரு 100 டிக்கெட் வந்து கொடுப்பான். இந்தாங்க இது எல்லாருக்கிட்டையும் விற்றுட்டு எல்லாரும் இன்னைக்கு வர சொல்லுங்க, இன்னைக்கு பயங்கரமான சாப்பாடு உங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஜியன் சொல்லுவான். ஸோ அப்புறம் அங்கே வந்து கிளம்பி போயிடுறான். இல்லை உங்களை தான் நம்பி இருக்கேன், எல்லாரும் கூட்டுவாங்களே அப்படின்ட்டு நம்மளோட ஜீன் அங்கே வந்து கிளம்பிடுறான். ஸோ இந்த மாதிரி டின்னர் ஷோ இருக்குதுன்னு தெரிஞ்சோடனே எல்லா பசங்களுக்கும் தெரிஞ்சிடும், இந்த மாதிரி டின்னர் ஷோ இருக்கான், எல்லாரும் அவங்க வீட்டில் போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அப்புறம் நம்ம டோரிமன் வந்து ஸ்டூடியோ ரெடி பண்ணுறதுக்காக கட்டெல்லாம் பற்றி அப்படின்னா சுற்றி வச்சு ரெடி பண்ணிட்டு இருப்பா. அப்போ நம்ம டோரிமன் வந்து நோபிட்டா கிட்ட இருந்து சீக்கிரம் போய் அந்த டிக்கெட்டை வித்துருவான் நோபிட்டா, என்ன என்ன பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி டோரிமன் சொல்லுவான். ஸோ அப்புறம் பற்றி அப்படின்னா நோபிட்டா வந்து சுனியா வீட்டுக்கு போவான். சுனியை பற்றி அப்படின்னா எங்கேயோ போகிறதுக்கு ரெடியாக இருக்கான். ஏன்னா அப்போ தானே நம்மளோட ஜிஎன் பட்டை கேட்க முடியாது. அப்போ நம்ம நோபிட்டா வந்து அந்த டிக்கெட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த சுனியா இந்த வாங்கிக்கோ, இன்னைக்கு நம்ம ஜியனோட டின்னர் ஷோ இருக்கான், மறக்காம வந்துரு அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா கொடுப்பான். இது கேட்டு நம்மளோட சுனியை வந்து அவன் பாட்டை கேட்கக்கூடாதான் நானே இந்த ஊர் விட்டு கிளம்புறேன், நீ நானா இந்த டிக்கெட் வந்து கொடுக்குறீ அப்படின்ட்டு நம்மளோட சுனியை வந்து பயங்கரமாக நோபிட்டா திட்டிச்சு அங்கே பற்றி நான் அனுப்பிச்சிட்றான். ஸோ அப்புறம் நோபிட்டா வந்து இந்த சுனி ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான் அப்படின்ட்டு அங்கே வந்து கிளம்பிடுறான். அப்புறம் பார்த்தி அப்படின்னா வேற ஒருத்தன் வீட்டுக்கு போய் கேட்பான். பார்த்தி அப்படின்னா அந்த ஆண்டி சாரிப்பா அவன் எங்கேயோ வெளில போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பற்றி அப்படின்னா அந்த ஆண்டி சொல்லுவாங்க. ஸோ அப்புறம் பார்த்தி அப்படின்னா இன்னொரு ஆண்டி கிட்ட போய் கேட்பாங்க, ஆண்டி உங்கள் பையன் இருக்கானா அப்படின்ட்டு. சாரிப்பா அவனுக்கு ஃபீவர் இப்போ வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம நோபிட்டா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்பான், இந்த மாதிரி டின்னர் ஷோ இருக்குது வந்துரு அப்படின்ட்டு. அதுக்கு அந்த பொண்ணு வந்து எனக்கு பல்லு வலிக்குது என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம நோபிட்டா இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட கேட்பாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்து எனக்கு வயிறு வலிக்குது என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து சொல்லுது. ஸோ அப்புறம் இன்னொரு பையன்கிட்ட வந்து கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் வந்து இல்லை என்னால் பாத்ரூம் தான் வருது, என்னால் இந்த ஷோக்கெலாம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நோபிட்டா கத்த ஆரம்பிச்சிடான், டே ஏன்டா போய் சொல்கிற அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு ஆண்டி கிட்ட போய் கேட்பாங்க. அந்த ஆண்டி வந்து இல்லைப்பா தம்பி அவன் இப்போ தான் நான் கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆண்டி சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்து அப்படின்னா நோபிட்டா பயங்கர டென்ஷன் ஆகிட்டு இங்கே எல்லாருமே வீட்டில் இருந்துகிட்டே போய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நோபிட்டா சொல்லுவான். ஸோ அப்புறம் வந்து கடைசியாக சுசுகா வீட்டுக்கு போகலாமே, அவளாச்சும் நம்மளை புரிஞ்சுப்பா அப்படின்ற மாதிரி நம்ம நோபிட்டா சொல்லிட்டு அங்கே சுசுகா வீட்டுக்கு போகிறா. அப்புறம் நம்ம சுசுகா வந்து அழுவா, இந்த மாதிரி என்கிட்டே நீ ஏன் நோபிட்டா கேட்குற அப்படிங்கிற மாதிரி நம்மளோட சுசுகா வந்து கேட்பா. அதுக்கு நம்ம நோபிட்டா வந்து என்னை மன்னிச்சிருப்பா, இந்த மாதிரி டின்னர் ஷோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சரி ஓகே நீயே பாவம் அப்படின்ட்டு நம்மளோட சுசுகா வந்து காசு கொடுப்பா.
அந்த டிக்கெட்டை வந்து தயங்கிட்டே எடுப்பா. நம்ம நோபிட்டா வந்து சுசுகா தத்துருவான். வேணாம் சுசுகா, நீ ஏற்கனவே நிறைய பசங்க வரல, நீ வந்து ஏன் கஷ்டப்படணும் அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா தத்துட்டு அங்கேருந்து ஓடி வந்துருவான். ஸோ அப்புறம் இந்த டிக்கெட்டை என்ன பண்ண போகிற அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா யோசிச்சுட்டே வருவான். அப்புறம் நம்ம டோரிமான் வந்து வேகமாக ஓடி வருவான். அப்போ வந்து சொல்கிறான், இந்த மாதிரி ஜியன் வந்து ரிஹர்சல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், நீ போய் கிரவுண்டுக்கு பாரு அப்படின்ட்டு நம்ம டோரிமான் சொல்லுவான். நம்ம நோபிட்டா கிரவுண்டுக்கு வந்து பார்ப்பான். பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஜியன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். ஐயோ இவன் கொரோனாடா இப்படி இருக்குது, சாயந்தரம் எப்படி கேட்க போகிறோமோ அப்படின்ட்டு காதை முடிக்கிட்டு ஒரு ஓரமாக போயிடலாம் அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா சொல்லுவோம். ஓரமாக இருந்தே நம்ம நோபிட்டா வந்து டோரிமான் கிட்ட வந்து இந்த மாதிரி டோரிமான் நான் ஒரு டிக்கெட் கூட விற்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம நோபிட்டா டோரிமான் கிட்ட சொல்லுவான். இது கேட்டு நம்ம டோரிமான் வந்து என்னது ஒரு டிக்கெட் கூட விற்கலையா, இது மட்டும் ஜியனுக்கு தெரிஞ்சது நம்மளை எப்படி பொழப்பான்னு தெரியலையே அப்படின்ட்டு நம்ம டோரிமான் சொல்லுவான். அப்புறம் நம்ம நோபிட்டா வந்து நான் கூட என்னப்பா பண்ணுறது, நானும் 30 வீடு ஏறி இறங்கிட்டேன், ஆனால் ஒருத்தர் கூட வாங்கவே இல்லையே அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா சொல்லுவான். ஆனால் இன்றைக்கி நம்ம சாயந்தரம் எப்படி அடி வாங்க போகிறோமோ அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா டோரிமானும் புலம்பிக்கிட்டே போவாங்க. ஸோ அந்த நேரத்தில் பற்றி அப்படின்னா நம்மளோட டெக்கிசுக்கி பற்றி அப்படின்னா அந்த ஓரமாக வரைஞ்சிட்டு இருப்பான். அப்புறம் நம்ம நோபிட்டா வந்து நம்மளுக்குன்னு ஒருத்தன் சிக்கிட்டான் அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா வந்து சொல்லுவான் நம்ம டெக்கிசுக்கியை பார்த்து. ஸோ அப்போ அந்த டெக்கிசுக்கியை கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி டின்னர் ஷோக்கு வான்ட்டு. என்னது டின்னர் ஷோவா அப்படின்ட்டு நம்ம டெக்கிசுக்கியை ஆச்சரியப்படுவான். சரி ஓகே உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், எனக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளோட டெக்கிசுக்கியும் காசு கொடுத்துட்டு அந்த டிக்கெட்டு கேட்பான். அப்போ நம்ம நோபிட்டா வந்து ரொம்ப அழுதுகிட்டு நீ தான்ப்பா என் நண்பன் அப்படின்ட்டு அந்த டிக்கெட்டை வந்து நம்ம டெக்கிசுக்கி கிட்ட பற்றி அப்படின்னா நம்ம நோபிட்டா கொடுத்துருவான். ஸோ அப்போ நம்ம டோரிமான் வந்து நம்ம ஏன்ப்பா இந்த டின்னர் ஷோவை கேன்சல் பண்ணக்கூடாது, ஏதாச்சும் பண்ணி நிறுத்தலாமா அப்படின்ட்டு நம்ம டோரிமான் வந்து டெக்கிசுக்கி கிட்ட வந்து ஐடியா கேட்பான். அதுக்கு டெக்கிசுக்கி வந்து ஒரு வழிதான் இருக்குது, அது என்னன்னா அவங்க அம்மா கிட்ட சொல்லி திட்டு வாங்க வைக்கணும் அப்படின்ட்டு நம்ம டெக்கிசுக்கி சொல்லுவான். இது கேட்டோன்னே இவங்க ஓ அப்படியா, அப்படின்னா ஓகே வாங்க போகலாம் அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா டோரிமோனும் இந்த பிளானை கேட்டு வேகமாக ஓடுவாங்க நம்மளோட ஜியனோட வீட்டுக்கு நோக்கி. அப்போ நம்மளோட ஜியன் வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அப்போ பார்த்தி அப்படின்னா அங்கங்கே பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது, இவனடா இப்படி சமைக்கிறான் அப்படின்ட்டு இவங்களாம் பார்த்தீங்கன்னா மூக்க முடிக்கிறாங்க. அப்போ நம்ம வெளில வந்து ஜெய்கோ வருவா. அப்புறம் நம்மளோட ஜெய்கோ வந்து எங்கள் அண்ணா என்னமோ சமைக்கிறேன்ற பேரில் தீயை விட்டா, அதனால தான் நான் மாஸ்க் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஜெய்கோ சொல்லுவான். அப்புறம் நம்ம நோபிட்டா வந்து உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம நோபிட்டா கேட்பான். அதுக்கு அந்த ஜெய்கோ பற்றி அப்படின்னா எங்கள் அம்மா அப்பாவும் வெளில போயிருக்காங்க, இப்போ இல்லை வீட்டில் அப்படிங்கிற மாதிரி ஜெய்கோ சொல்லுவான். இப்போ என்னப்பா பண்ணுறது, எல்லாம் இப்படியே போதே அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா சொல்லுவான். ஸோ அப்போ நம்ம டோர்மன் வந்து ஒரு கேஜெட் எடுப்பான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வெதர் கேஜெட். அப்போ நம்ம டோர்மன் வந்து இந்த கேஜெட் மூலிமா நம்ம உண்மையான புயலை கூட வர வச்சிடலாம், அதாவது இப்போ நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டு நம்ம டோர்மன் வந்து பண்ணி காட்டுவோம். அதே மாதிரி அந்த உண்மையான புயலும் வந்துடும். ஸோ அப்போ நம்ம டோர்மன் சொல்கிறான், இன்னும் இந்த கொஞ்ச நேரத்தில் இந்த புயல் வந்து பயங்கர பெருசாயிடும், அப்புறம் இதை வந்து நம்ம ஜியன் கிட்ட வந்து சொல்லலாம், அப்புறம் ஜியன் இங்கே வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம டோர்மன் சொல்லுவான். ஸோ இதை கேட்டு நம்ம நோபிட்டாவும் சரி வா போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் நம்மளோட ஜியன் வீட்டை நோக்கி ஓடுவாங்க. அந்த நேரத்தில் நம்மளோட ஜெய்கோ ஸ்பீடாக அங்கேருந்து ஓடி போயிடுவா, இதுக்கு மேலே என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்ட்டு. அப்புறம் நம்மளோட ஜியனோட பெட்டு அந்த முக்கோ கூட பற்றி அப்படின்னா கீழே விழுந்துரும். இதுனப்பா இந்த நாயை கீழே விழுந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம டோரிமன்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் பற்றி அப்படின்னா அந்த ஜியனை காட்டுவாங்க. நம்மளோட ஜியன் பற்றி அப்படின்னா பயங்கர கேவலமாக சமைச்சிட்டு இருக்கான் போல. அப்புறம் நம்ம நோபிட்டா சொல்லுவான், இந்த மாதிரி கிரவுண்டில் ஒரு பெரிய புயல் வந்துருச்சு, அதனால நம்ம டின்னர் ஷோ கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்ட்டு நம்ம நோபிட்டா வந்து ஜியன் கிட்ட கேட்பான். அதுக்கு நம்ம ஜியன்ல இல்லையே அந்த புயல் என்னை பார்த்தா பயந்து ஓடிடல, நீங்கள் எல்லாரும் கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஜியன் சொல்லுவான். அப்புறம் நம்ம நோரிமனும் நோபிட்டாவும் சரி இதுதான் கடைசியாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம நோரிமனும் நோபிட்டா அப்புறம் டெக்கிசுக்கி பற்றி அப்படின்னா அந்த நம்ம ஜியான் பாடுறதுக்காக ஸ்டூடியோலாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்புறம் நம்ம டோரிமன் வந்து ஒரு 2 கேட்ஜெட் எடுப்பான். ஸோ அது வந்து பற்றி அப்படின்னா காது நல்லா நம்மளுக்கு பாதுகாத்துக்கணும், ஏன்னா ஜியன் பாட்டு அவ்வளோ மோசமாக இருக்கும், இன்றைக்கி ஒரு பெரிய போராட்டமே நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம டோரிமன் சொல்லுவான். அப்போ நம்ம நோபிட்டால ஒரு ஹீரோ மாதிரி ஸ்டைல் கொடுப்பான், இந்த போராட்டத்தில் நம்ம வெற்றியை பெறணும் அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம டோரிமனும் ஒரு ஹீரோ ஸ்டைல் கொடுப்பான். இவங்க தான் லூஸ் மாதிரி பண்ணுறாங்களா, நம்மளோட டெக்கிசுக்கியும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் பண்ணுறான். ஸோ அப்புறம் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அப்புறம் நைட் ஆகுது, இன்னும் நம்மளோட ஜியனே வரல. இவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க, இன்னும் ஜியனே வரலையே, ஏன் இன்னும் பாட்டு பார்த்துக்கு வந்துருவானே எப்படி அப்படிங்கிற மாதிரி இவங்களாம் யோசிப்பாங்க. அப்புறம் நம்மளோட ஜெய்கோ கொடுக்குன்னு ஓடி வருவா, என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் நம்மளோட ஜெய்கோ சொல்லுவான், இந்த மாதிரி ஜியன் அவன் சாப்பாடு செஞ்சது அவனே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவனே மயங்கி விழுந்துட்டான், ஆனாலும் இன்னைக்கு டின்னர் ஷோ கேன்சல் அப்படிங்கிற மாதிரி ஜெய்கோ சொல்லுவா. இது கேட்டுன்னு இவங்க ஆச்சரியப்படுவாங்க. அப்புறம் நம்மளோட ஜெய்கோ வந்து சரி நான் கிளம்பிடுறேன், இந்த விஷயம் ஜியன் சொல்ல சொன்னான் அப்படின்ட்டு நம்மளோட ஜெய்கோ வந்து அந்த விஷயத்த சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பி போயிடுவான். இந்த விஷயத்தை கேட்டனே நம்ம டோரிமான் நோபிட்டா டெக்கிசுக்கிலாம் அப்படியே ஸ்பேஸுக்கே போயிருக்கிற மாதிரி பற்றி அப்படின்னா இருப்பாங்க. அப்புறம் ஜாலி ஜாலி ஜியனோட ஷோ கேன்சல் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அதோட இந்த எபிசோட் பற்றி அப்படின்னா முடிக்கிறாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.